ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தின் வளர்பிறை சஷ்டி என்னைக்கு வருதுன்னு சொல்லி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேலும் முருகப்பெருமானை நாம் எவ்வாறு வழிபாடு செய்யணும், எப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்யணும், இந்த வளர்பிறை சஷ்டியில் வந்து நாம் வந்து எந்த வேண்டுதல்களுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு இந்த பதிவில் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட Thilaksmani YouTube channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே சஷ்டினாலே வந்து முருகப்பெருமானுக்கு உகந்தது. சஷ்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து வளர்பிறை சஷ்டின்னு வரும், தேய்பிறை சஷ்டி வரும். ரெண்டு சஷ்டியுமே வந்து முருகப்பெருமானுக்கு வந்து ரொம்பவே விசேஷமானது. வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து வழிபாடு செய்வது வந்து எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த குழந்தை பேர் இல்லாமல் இருப்பாங்கல்ல, அவங்களாம் கண்டிப்பாக இந்த வளர்பிறை சஷ்டியில் வந்து விரதம் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வியாபாரம் செய்பவர்களுக்கு வந்து எனக்கு வந்து நான் வியாபாரமே இல்லை, தொழில முன்னேற்றமே இல்லைன்னு சொல்லி சொல்றவங்க வந்து இந்த வளர்பிறை சஷ்டியில் வந்து விரதம் இருக்கலாம். சொந்த வீடு அமையணும்னு சொல்லி வேண்டுதல் வச்சு விரதம் இருக்கலாம். திருமண தடை நீங்கிறதுக்காகவும் இந்த வளர்பிறை சஷ்டியில் வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அதுவும் இது வந்து கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டி, அதனால வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிச்சயம் நிறைவேறும். பொதுவாக இந்த கார்த்திகை மாதம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடுவது வந்து ரொம்ப விசேஷமானது. அதுவும் இது வந்து வளர்பிறை சஷ்டிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்நாளில் வந்து ஒரு சில பேர் வந்து உபவாசமாக இருந்து வந்து வழிபாடு செய்வார்கள். அப்படி இல்லைன்னா வந்து மாலை பொழுதுல வந்து வீட்டு பூஜையில விளக்கேற்றி வழிபாடு செய்வார்கள். ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து விரதம் கடைபிடித்து வளர்பிறை சஷ்டியின் போது முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். இவ்வாறு விரதம் இருந்து வழிபாடு செய்வதால் வந்து அதீத புண்ணிய பலன்களை தரும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த வளர்பிறை சஷ்டி இந்த கார்த்திகை மாதத்தில் எப்போ வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? நவம்பர் 26ஆம் தேதி புதன்கிழமை கார்த்திகை 10 அன்னைக்கு தான் வளர்பிறை சஷ்டி வருது. அந்நாளில் வந்து அந்த 26 நவம்பர் 26ஆம் தேதி முழுக்க முழுக்க சஷ்டி நாள் தான். அன்னைக்கு வந்து நீங்கள் எப்போ நாளும் வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வந்து வழிபாட்டு வரலாம். ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து உபவாசமாக இருந்து விரதம் இருப்பாங்க. ஒரு நாள் விரதம் வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எலும்பி குளிச்சு நல்லா சுத்தபத்தமாக இருந்துட்டு வாசல் பெருக்கி தொளிச்சு கோலம் போட்டு பூஜை அறையை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு முருகப்பெருமான் படம்லாம் நல்லா தொடச்சிட்டு அதுக்கு சந்தன குங்குமம் வைங்க. முருகப்பெருமான் சிலை இருந்தால் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு 3 அபிஷேகமாவது கண்டிப்பாக செய்யுங்கள். செய்து வந்து முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வரளி பூ போட்டு வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்கள். செய்யும்போது வந்து பால் இல்லைன்னா பழம் ஏதாவது வைத்து வந்து நெய்வேத்தியமாக வழிபாடு செய்யுங்கள். அந்த வந்து விரதத்தை கடைபிடிப்பவர்கள் வந்து அந்த பால் பழம் சாப்பிட்டு கூட நீங்கள் வந்து அன்னைக்கு முழுக்க வந்து விரதம் இருக்கலாம். கண்டிப்பாக வந்து கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ண வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து வளர்பிறை சஷ்டி, அதனால் வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து கண்டிப்பாக வந்து பாராயணம் செய்ய வேண்டும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது. ஓம் சரணபவ ஓம் சரணபவ ஓம் சரணபவங்கிற மந்திரத்தை வந்து கண்டிப்பாக வந்து 21 முறை சொல்லுங்கள். அதே மாதிரி காலையிலையும் மாலையிலும் இரு வேளைகளிலும் 21 முறை சொல்லுங்கள். முடிஞ்சவங்க வந்து எழுதுங்க. எழுதுனா வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. முருகப்பெருமானுடைய அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்கும். அப்படி எழுதும்போது வந்து நீங்கள் வந்து கருப்பு நிற பேனாக்களை வந்து உபயோகப்படுத்தக்கூடாது.
ப்ளூ கலர் இல்லைன்னா சிகப்பு கலர் பெண்ணை வந்து நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். நீங்கள் அன்னைக்கு முழுக்கவே முருகப்பெருமானுடைய நாமங்கள் வந்து உச்சரிச்சுட்டு இருக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. பின்பு வந்து தீப தூப ஆதாரங்கள்லாம் காட்டுங்க. கண்டிப்பாக நிலைவாசலுக்கும் காட்டுங்க. காட்டி நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். அன்னைக்கு விரதம் இருப்பவர்கள் வந்து முடிஞ்சால் வந்து முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வந்து வழிபட்டு வாருங்கள், ரொம்பவே நல்லது. ஒரு சில பேர் வந்து எனக்கு வந்து விரதம் இருக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து அன்னைக்கு வந்து அசைவத்தை தவிர்த்துட்டு வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கலாம். முருகப்பெருமான் வந்து இப்படி தான் விரதம் இருக்கணும், அப்படி தான் எனக்கு விரதம் இருக்கணும்னு சொல்லி சொல்லவே கிடையாது. நம்ம தான் நம்மளோட உடம்பை ஏற்ற மாதிரி வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு வளர்பிறை சஷ்டின் போது விரதம் இருக்கும்போது வந்து யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க, அதிகமாக யாருக்கிட்டையும் பேசாதீங்க, கோவப்படாதீங்க. அன்னைக்கு முழுக்க வந்து முருகப்பெருமானை நீங்கள் வந்து நினச்சிட்டே இருங்க. எப்படி விரதத்தை முடிக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து மாலை பொழுதுல வந்து சந்திர தரிசனம் பார்த்துட்டு தான் கண்டிப்பாக வந்து விரதத்தை வந்து நீங்கள் வந்து முடிக்க வேண்டும். விரதத்தை முடிக்கும் போது வந்து மாலை பொழுதில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது சட்கோண தீபம் போட்டு 6 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டி. முருகப்பெருமானை வந்து 6 கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்தாங்க. அதனால வந்து கண்டிப்பாக வந்து 6 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நெய் தீபம் ஏற்ற முடியவில்லை என்றாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றி வந்து வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய பாடல்கள் வந்து என்னென்ன தெரியுமோ அது எல்லாமே வந்து நீங்கள் வந்து படிக்கலாம், பாடலாம். உங்களுக்கு வந்து படிக்க பாட தெரியாதவங்க வந்து கண்டிப்பாக எல்லார் கையிலையும் மொபைல் இருக்கும். கண்டிப்பாக வந்து மொபைலில் போட்டு கூட நீங்கள் வந்து தாராளமாக கேட்கலாம். அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நெய்வேத்தியமாக ஏதாவது உங்களால் முடிஞ்சது கலவை சாதம் வச்சுக்கலாம், இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் வச்சுக்கலாம். விரதம் முடிப்பவர்கள் வந்து அந்த நெய்வேத்தியம் சாப்பிட்டுட்டு வந்து நீங்கள் வந்து விரதத்தை வந்து முடிக்கலாம். கண்டிப்பாக வந்து இவ்வாறு நான் மேலே சொன்னபடி வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வீட்டில் வந்து யாருக்குனாலும் உங்கள் பிள்ளைகளுக்கோ யாருக்கோ திருமண தடை இருந்தால் நிச்சயமாக அகலும். பின்பு தீராத கடன், கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரிலாம் சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 5 வளர்பிறை சஷ்டி விரதம் இருக்கேன், அப்படி இல்லைன்னா ஒரு 7 வளர்பிறை சஷ்டி விரதம் இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சு வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும், விரைவில் நிறைவேறும். உங்களுடைய விரதத்திற்கும் நிச்சயம் பலன் உண்டு. குழந்தை பேரு கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். பின்பு பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு வந்து நிச்சயமாக குழந்தை பேர் இருக்கும். மகா கந்த சஷ்டியில மட்டும்தான் விரதம் இருக்கணும்னு கிடையாது. மாசத்துல வரக்கூடிய சஷ்டியிலும் வந்து விரதம் இருக்கலாம். இவ்வாறு வந்து முருகப்பெருமானை வந்து வழிபட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிச்சயம் வந்து நிறைவேற்றி கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.